தர்மம் என்றால் நம்முடைய பொறுப்பு. பதவிகள் இருக்கலாம், செல்வம் இருக்கலாம், ஆனால் தர்மம் நம் ஆன்மசாட்சிக்கு கொடுத்த வாக்கு. ஸ்ரீராமனின் வாழ்க்கை நமக்கு வழிகாட்டும் கதை. இந்த எபிசோடில் நாம் என்ன பார்க்க போகிறோம் என்றால், ஒரு தந்தை தனது மகனுக்கு பட்டாபிஷேகம் செய்ய விரும்பும் நேரத்தில் நடக்கும் மாற்றங்கள், மக்களின் அன்பு, குடும்ப பாசங்களை காட்டும் ஒரு சிறப்பான அத்தியாயம். இந்த அதிசயமான பயணத்தை தவறவிடக்கூடாதுன்னு நினைத்தால் உடனே எங்கள் சேனலை Subscribe செய்யுங்கள். ஸ்ரீதனுசை வளைத்து சீதையை திருமணம் செய்த பிறகு ராமர் அயோத்தியாவுக்கு திரும்பினார். அயோத்தியாவில் ராமரின் வரவேற்பு கோலாகலமாக நடந்தது. மக்கள் ராமரை பார்த்து மகிழ்ச்சியில் திளைத்தனர். அனைவரின் மனதிலும் ராமனே எதிர்காலத்தில் மன்னனாக வேண்டும் என்ற ஆசை. மன்னன் தசரதன் வயதாகிவிட்டார். உடல் பலவீனமடைந்தது. ஆனால் அவர் மனதில் ஒரே ஒன்று, ராமனின் பட்டாபிஷேகம். ராமர் தர்மத்தை பின்பற்றும் ஒருவர், மக்களின் மனதை வென்றவர். அதனால் அவர்தான் சிறந்த அரசன் என தசரதன் நம்பினார். மந்திரிகளின் உதவியுடன் பட்டாபிஷேகத்துக்கான ஏற்பாடுகள் தொடங்கின. நகரமெங்கும் அலங்கரிப்பு, யானைகள், ரதங்கள், வேத உடைகளுடன் புனிதமான சூழல். மக்கள் பண்டிகையாக கொண்டாடினர். கௌசல்யா ராமருக்கு பட்டாபிஷேகம் நடக்கப் போகும் என்ற மகிழ்ச்சி அடைந்தார். சீதையும் மகிழ்ச்சியுடன் ராமருடன் இருக்க தயாரானார். ராமர் அமைதியுடன் இருந்தார். உள்ளத்தில் அமைதி, தர்மத்தில் நிலைத்திருத்தல். இந்த நேரங்களில் ராமர் சீதையுடன் சில ஆன்மீக உரையாடல்கள் நடத்தினார். சீதா ராமரின் தர்ம பண்புகளை மேலும் புரிந்து கொண்டார். பட்டாபிஷேகத்திற்கு சில நாட்களே மிச்சம். அயோத்தியா முழுவதும் புதிய நம்பிக்கையுடன், அமைதியுடன், மகிழ்ச்சியுடன் நிறைந்தது. தசரதன் தனது சிறுவயதில் கனவு நனவாகும் என மகிழ்ந்தார். ஆனால் அந்த மகிழ்ச்சி எவ்வளவு நேரம் நீடிக்கும் என யாருக்கும் தெரியாது. அனைத்தும் நன்றாக இருக்கிறது. ஆனால் பிறகு என்ன நடந்தது? ராமர் ஏன் வனவாசம் சென்றார்? பரதன் எப்படி மன்னனானார்? அயோத்தியாவில் உண்மையில் என்ன நடந்தது? இதை அறிய எங்கள் அடுத்த எபிசோடுகளை தவறவிடாதீர்கள். இது வெறும் பட்டாபிஷேக கதை அல்ல. இது ஒரு தந்தையின் ஆசை, ஒரு மகனின் பொறுப்பு. இந்த எபிசோடு உங்கள் மனதை தொட்டதா? ராமர் காட்டிய துணிச்சல், மக்களின் அன்பு, தசரதனின் கனவுகள் உங்கள் மனதில் தோன்றினவா? மேலும் அற்புதமான அத்தியாயங்கள், மேலும் தர்ம கதைகள் விரைவில் உங்கள் முன் வரவுள்ளன. அதனால் இந்த வீடியோக்கு லைக் போடுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் பகிருங்கள். எங்கள் சேனலை Subscribe செய்யுங்கள். தர்மம் பயணிக்கும் பாதையில் நாம் ஒன்றாக நடப்போம்.